sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அணி இலக்கணம் அப்படிங்கிறது 6th to 10th வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஓல்டு புக்கு நியூ புக்ல இருக்கிற எல்லா அணிகளுமே இங்கே வச்சிருக்கேன். அந்த பாடல் வரியும் உங்களுக்கு shortcut சொல்லிடுவேன். அந்த பாடல் எந்த இலக்கியம் சார்ந்து உங்களுக்கு சொல்லிடுவேன். நீங்க குயிக்கா டக்கு டக்குன்னு பார்த்தா போதும். இயல்பு நவிற்சிறணி, ஒரு பொருளின் இயல்பை உணர்த்தினா அது இயல்பு நவிற்சிறணி. ஓகே, நமக்கு அப்ப அந்த கண்டென்ட் தெரியும், ரூல் தெரியும். ரைட், பாடல் பார்த்துருமா? தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு. தோட்டத்திலான மேயும் வெள்ளை பசு, பசு தோட்டத்துல ஏன் மேயும்? இது ஒரு இயல்பான விஷயம் தானையா? அதான் இயல்பு நவிற்சிறணி. அவ்வளவுதான். இந்த பாடல் வந்தோடனே தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு இயல்பான விஷயம் தானே, அப்ப இயல்பு நவிற்சிறணி. இது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையோட பாட்டு. அப்ப பசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு விநாயகர் கோயில் பக்கத்துல மரம் இருக்கும். அங்கதான் மரத்துல கட்டி போடுவாங்க விநாயகரை. நீங்க நிறைய திரைப்படங்கள்ல பாத்தீங்கன்னா தெரியும், மாடு அப்படியே அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். விநாயகர் கோயில்னாலே நிழல் இருக்கும், அங்கே உட்காந்துக்குருவாங்க பொதுவா. அப்ப தேசிய விநாயகம் பிள்ளை அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். தோட்டத்துல மேய்து வெள்ளை பசு, தோட்டத்துலானே மேயும், இயல்பு நவிற்சிறணி. உயர்வு நவிற்சிறணினா குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கற்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கை பாடி அழைத்தார் உன் தாத்தா. உன் தாத்தா ஆக மொத்தத்துல குளிக்கல, அவரு குளிக்கிறதுக்கு 100 சாக்கு சொல்றாரு பாரு. நான் அப்படி தான் குளிப்பேன், நான் இப்படி தான் குளிப்பேன். அதான் உயர்வு நவிற்சிறணி. இந்த மாதிரி குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று கடைசியில தாத்தான் முடிஞ்சா உயர்வு நவிற்சிறணி. ரைட்டா? ஒரு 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 பொருளோட இயல்பை மிகைப்படுத்தி அழகா சொன்னா அது உயர்வு நவிற்சிறணின்னு சொல்றாங்க. ரைட்டா? அடுத்தது ஊமை அணி. ஊமைனா ஊமை, ஒரு எடுத்துக்காட்டா சொல்றது. மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண், அதான் ஊமை அணின்னு சொல்றோம்ல. முத்து போன்ற பல், அதான் ஊமை அணின்னு சொல்றோம். அப்ப என்னன்னா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. அப்ப இந்த நிலம் பூமி தன்னை தோண்டுவோரை பொறுத்துக் கொள்வது போல நம்மை இகழ்ந்து பேசுவோரையும் பொறுத்துக் கொள்ள வேண்டும். அந்த பூமியை எக்ஸாம்பிளா சொல்லு. ஊமைனாலே எக்ஸாம்பிள் தானே. அப்ப எக்ஸாம்பிளா சொன்னாலும் அந்த பூமியை சொன்னா இது அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை ஊமை அணி. என்ன அணி? ஊமை அணி. அடுத்தது எடுத்துக்காட்டு ஊமை அணி. ஊமை அணிக்கும் எடுத்துக்காட்டு ஊமை அணிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு. மணற்கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறிக்கிட்டே இருக்கும். அதனால மனிதர்கள் கற்க கற்க அறிவு பெருகிட்டே இருக்கும். எடுத்துக்காட்டா இப்ப நான் என்னை பத்தி சொல்றேன், எடுத்துக்காட்டா ஒரு கிணறு எடுத்துக்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி. ஸோ பூமிங்கிற அது பெருசா வரும்போது அது ஊமை அணின்னு போட்டுக்காங்க. பூமி நிலம் போல, நிலம் பூமின்னு வந்தா. இங்க கிணறுன்னு வரும்போது எடுத்துக்காட்டா கிணத்தை சொல்லுவான். இப்போ பொதுவா எடுத்துக்காட்டா அந்த கிணறு இருக்குன்னு வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதை எடுத்துக்காட்டு ஊமை அணி. கேட்டா அடிச்சிடலாம், கேட்டா அடிச்சிடலாம். அதுக்காக சொல்றேன். இப்ப என்ன எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, அந்த பாடல் வரியை கொடுத்து தோட்டத்தில் மெய்து மெல்லை பசுன்னுவாங்க, இயல்பு நவிற்சிறணின்னு போட்டு வந்துட்டே இருக்க வேண்டியதான் டக்குன்னு. ஸோ இல்பொருள் ஊமை அணி. இல்பொருள் ஊமை அணி. மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மலை பொழிந்தது போல தோல். அதாவது பொன்மலை பொழிந்தது, பொன்மலையா பெய்யும், அளவுக்காக சொல்றதுதான். அது மாதிரி இல்பொருள் ஊமை அணி. இந்த மாதிரி பொன்மலை பெய்ந்தது அந்த மாதிரி சொல்றது. மாலை வெயில் மலைத்தூறல் இந்த மாதிரி. காலை கொம்பு, காலை கொம்பு முளைத்த குதிரை, காலை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. இந்த மாதிரி சொல்றதெல்லாம் வந்து இப்ப கொம்பு முளைத்த குதிரை போல அப்படின்னு வருமா? ஊமைக்காக சொல்றது, இல்லாத ஒன்ன சொல்றது, அதாவது இல்பொருள் ஊமை அணி. ரைட். அடுத்தது உருவக அணிக்கு எடுத்துக்காட்டு வார்க்கடலே நெய்யாக, இது வந்து ஆழ்வார்களுடைய பாடல். வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக, அந்த கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக, அந்த கதிரோன் தான் விளக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்ப என்னன்னா அந்த கடலே நெய்யாகனா இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரியா இருக்கு, அது பொய் சொல்ற மாதிரி தானே இருக்கு. அப்போ பொய் ஆழ்வாருடைய பாட்டு தான் இது ஆக்சுவலா அது. அப்ப ஏன்னா வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக இந்த மாதிரி வந்தா அது என்ன அணி? உருவக அணி. உருவகப்படுத்துறாரு அவர், வந்து பொய் சொல்லல, உருவகப்படுத்துறாரு. கடலே நெய்யா இருந்தா அதுல சூரியன் ஒரு சுடர் விளக்கா இருந்தா எப்படி அழகா இருக்கும், அந்த மாதிரி ஒரு உருவகப்படுத்துறாரு. அதான் உருவகம். இந்த நெய்ய வார்க்கடலே நெய்யாகனா நீ உருவகப்படுத்தி நீங்களும் பார்க்கணும், கடலே நெய்யா இருந்தா எப்படி இருக்கும்னு சொல்லி. ஏகதேச உருவக அணி. பெருமைக்கும் எனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். ஏகதேச பெருமை, இந்த சிறுமை இந்த மாதிரி வந்தாலே ஏகதேச உருவக அணி. உருவகம் தான் இந்த பெருமையா இருக்கிறது சிறுமையா இருக்குது, கருமமே கட்டளை கல் இந்த மாதிரி வந்தா பெருமை சிறுமைன்னு வந்தா ஏகதேச ஏகுறது என்னவா, பெருமையா இருந்தா என்னவா, சிறுமையா இருந்தா என்னவா, அப்படி அப்படிங்கிற ஷார்ட்கட் வச்சுக்காங்க. ஏகதேச உருவக அணி. கருமமே கட்டளை சொல். ஏகதேச ஏய் செய்டா, கருமமே கட்டளை, ஏய் கட்டளடா அதை செய்டா அப்படிங்கிற மாதிரி கட்டளை கல். இந்த பாடல் வரி வந்தா ஏகதேச உருவக அணி. அடுத்து பிரிதி மொழிதல் அணி. பிரிது மொழிதல் அணி. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலாடும் நாவாயும் ஓடா நிலத்து. இது பிரிது மொழிதல் அணி. இங்க பாருங்க, கடல் வந்திருக்கு, தேர் வந்திருக்கு, நாவாய் வந்திருக்கு, நிலம் வந்திருக்கு. இவ்வளவையும் பிரிச்சு பிரிச்சா வைக்கலாம். கடல் தனியா வைக்கலாம், நாவாய்னா படகு கப்பலை தனியா வைக்கலாம், அதுக்கப்புறம் என்னது தேரை தனியா வைக்கலாம். இந்த மாதிரி பிரிச்சு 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 வைக்கலாம் அந்த பாடலூர்ல. அப்ப பிரிதி மொழிதல் அணி. பிரிச்சு மேஞ்சிடலாம். கடல் தனியா, கப்பல் தனியா, நிலம் தனியா, தேர் தனியா. அதான். அப்ப என்னன்னா நிலத்தில் ஓடும் தேர் கடலில் ஓடாது, கடலில் ஓடும் கப்பல் நிலத்தில் ஓடாது என்ற உவமையை மட்டும் கூறுகிறது. ஸோ இந்த மாதிரி வந்தா பிரிது மொழிதல் அணி, பிரிச்சு அழகா சொல்லியிருக்காங்க. அடுத்து வேற்றுமை அணி. வேற்றுமை அணி தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும். இந்த பாடு தான் எப்பயுமே வேற்றுமை அணி வேற்றுமை அணி வேற்றுமை அணி வந்துகிட்டே இருக்கும். அடுத்து இரற்ற மொழிதல் அணி. ஓடும் இருக்கும், இந்த பாடல் தான் கேட்பாங்க எப்பயுமே. காலில் காயத்திற்கு கட்டி போட்டிருந்த இளைஞன் ஒருவன் பேருந்தில் ஏறினான். எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும் என்று நடத்துனர் கேட்டார். அதே நேரம் அருகில் இருந்து உன் காலில் எதனால் காயம் ஏற்பட்டது என்று கேட்டார். அவன் செங்கல்பட்டு என்று கூறினான். அதான் இரற்ற மொழிதல். ஊரு அவ போற ஊரும் செங்கல்பட்டு தான், காலில் காயம் பட்டதும் செங்கல்பட்டு தான். இந்த மாதிரி வந்து அது இரற்ற மொழிதல்னு சொல்றாங்க. அப்போ ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளித்திருக்கும் நாடும் குலைதனக்கு நானாது சேடியே தீங்காது திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயும் சேர் செப்பு. இந்த மாதிரி தேங்காயும் நாயும், தேங்காய் நாய், இந்த ரெண்டு விஷயத்தை இப்படி சொன்னா இரற்ற மொழிதல் அணி. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். ரெண்டு விஷயத்தை ஒப்புமைப்படுத்த இரற்ற மொழிதல் அணி.
அந்த பாடல் வரியை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஊமை அணினா ஊமை அணி பார்த்தாலே தெரியும். இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. ஊமை அணி கனியை எக்ஸாம்பிளா சொல்றது. அப்போ ஊமை அணி தானே. உருவக அணிக்கு என்ன பார்த்துருவோம்னா, இன்சொல் விளைநிலமா ஈதலை வித்தாக வன்சொற் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்குள் சிறுகாலை செய். சிறு காலையில எதையாவது செய். உருவக அணி. இன்சொல் விளைநிலமா ஈதலை வித்தாக விதையை வச்சு அந்த இப்போ ஒரு நிலம் எடுத்துக்காங்க, நிலத்தை எடுத்து விதையை வச்சு இது பண்ணி சிறுகாலை எந்திரிச்சு இதை செய்யும்போது நல்லா இருக்கும்ல, நினைச்சு பார்த்தா உருவகப்படுத்த நல்லா இருக்குல்ல. சிறுகாலை காலையில எந்திரிச்சுன்னு ஒரு உருவகப்படுத்துவோம், இன்னைக்கு என்ன செய்ய போறோம், ஏது பண்ண போறோம், இதுதான் பண்ண போறோம், அந்த மாதிரி சிறுகாலை செய். இந்த பாடல் வரி முழுசாதான் கேட்பாங்க. அப்படி சொன்னாலே அது என்ன அணி? உருவக அணி. உருவக அணி. அடுத்து பின்வரும் நிலை அணியில சொல் பின்வரும் நிலை அணின்னு இருக்கு. துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பாயன்னு வந்தா சொல் பின்வரும் நிலை அணின்னு இருக்கும். பொருள் பின்வரும் நிலை அணின்னு ஒண்ணு இருக்கும். அவிழ்ந்தன நெகிழ்ந்தன விண்டன கொண்டன. அவிழ்ந்தன நெகிழ்ந்தன விண்டன கொண்டன. இந்த மாதிரி ஒரு பையில வந்து ஒரு ஜாமா கொண்டு போறான், ஒரு பொருள் கொண்டு போறான், அவிழ்ந்து அப்படியே கொஞ்சம் கொட்டிக்கிட்டே வந்தா புரியுதா உங்களுக்கு? அவிழ்ந்தன நெகிழ்ந்தன விண்டன, அந்த மாதிரி பொருள் பின்வரும் நிலை அணி. கொட்டிக்கிட்டே வந்தா ஒரு பையில கொட்டிக்கிட்டே வரும், பொருள் பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். சொல் பின்வரும் நிலைன்னா துப்பார்க்கு துப்பாய, பொருள் பின்வரும் நிலைன்னா அவிழ்ந்தன நெகிழ்ந்தன விண்டன கொண்டன. ரைட். அடுத்து கேடில் விழுச்செல்வம், இது என்ன அணி? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை. இக்குறட்பாவில் செல்வம் மாடு ஆகிய இரு சொற்களுமே செல்வத்தை குறிக்கின்றன. 246 கட்டாதே வரமா. கொண்டன ஆகிய சொற்கள் மலர்ந்தன என்ற பொருளை தரும். சோ அவிழ்ந்தன, அப்ப பொருள் பின்வரும் நிலையணி. அப்ப கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை. இக்குறட்பாவில் செல்வம் மாடு ஆகிய இரு சொற்களுமே செல்வத்தை பற்றி குறிக்கின்றன. அடுத்து சொற்பொருள் பின்வரும் நிலையணிக்கு பாருங்க. எல்லா விளக்கும் விளக்கல்ல, துப்பாருக்கு துப்பாய மாதிரி தான். எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர் பொய்யா விளக்கிய விளக்கு, அந்த மாதிரி வந்தா சொற்பொருள் பின்வரும் நிலையணி. வஞ்சி புகழ்ச்சி அணி பாருங்க. தேவர் அணையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுகலான். இந்த தேவர் அணையர் கயவர், அதாவது கயவர்களையும் தேவர்களுக்கு ஒப்பானவர் என்று புகழப்படுவது போல தோன்றினாலும் கயவர்கள் இழிந்த செயல்களை செய்வார்கள், தேவர்கள் உயர்ந்த செயல்களை செய்வார்கள். அதனால வந்து இப்படி கம்பேரிசன், தேவர்களையும் கயவர்களையும் இப்படி கம்பேரிசன் வஞ்சி புகழ்ச்சி அணி, வஞ்சி புகழ்ச்சி அணி. அடுத்து பாரி பாரி என்று பல ஏத்தி பாரி பாரி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் பாரி ஒருவனும் அல்லர் மாரியும் உண்டு ஈண்டு உலகப்பதுமே. இந்த மாதிரி வந்தாலும் அதுவும் வஞ்சி புகழ்ச்சி அணி தான். பாரி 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 ஒருவனும் அல்லன் இந்த மாதிரி வந்தாலும் வஞ்சி புகழ்ச்சி அணி தான். அப்ப ஃபாரினுக்கே போனாலும் ஒழுங்கா ஊருக்கு திரும்பலாம் வெஞ்சு விடணும் அப்படின்னு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. பாரி பாரி என்று பல ஏத்தி ஏத்தி விடுறது. ஏ நீங்க எல்லாம் யார் தெரியுமா ஏன்னு ஏத்தி விடுறது, அதான் வஞ்சி புகழ்ச்சி அணி. ஏத்தி விடுறது. பாரி பாரி என்று பல ஏத்தி. அடுத்து தற்குறி பேற்ற அணி. போருளும் தெடுத்த ஆரையில் நெடுங்குடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட, மறிச்சு கை காட்டுறது. திடீர்னு நைட் நேரம் வந்து நைட்டு திடீர்னு வந்து மறைச்சு கை காட்டினா நம்ம திட்டுவோம். அந்த மாதிரி தற்குறி பேற்ற அணி. திடீர்னு வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டு திடீர்னு கையை விட்டா மறைச்சா கீழே விழுந்துட மாட்டோமா? அதான் தற்குறி பேற்ற அணினா மறித்து கை காட்ட அப்படின்னா தற்குறி பேற்ற அணி. அடுத்தது தீவக அணி. அடுத்த என்ன அணி? தீவக அணி. தீவக அணிக்கு சேந்தன் திவாகரம் இந்த வந்திருக்கு. சேந்தன வேந்தன், வேந்தன் தீவுக்குள்ள வேந்தன் இருப்பாங்க. சேந்தன வேந்தன், தீவுக்குள்ள வேந்தன் இருப்பாங்க. சேந்தன வேந்தன். இந்த பாடல் வந்தா தீவக அணி. நம்ம ஷார்ட்கட் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகும். அங்க பார்த்தோன்னு உங்களுக்கு யாவும் வந்துடும், கரெக்டா வந்துடும். சேந்தன் வேந்தன், இந்த மாதிரி வேந்தன் வந்தா அது தீவுக்குள்ளதான் வேந்தன் இருப்பாரு. ரைட்டா? வேந்தன். அடுத்தது நிரல் நிறை அணி. நிரல் நிறை அன்பு மரணம் அப்படின்னு வந்தாலே நிரல் நிறை அணி. அடுத்து தன்மை அணி. அடுத்த என்ன அணி? தன்மை அணி. தன்மை அணினா மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையக்கோன் கண்டளவே தோற்றான் அக்காரியதன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். தன்மை அணி. தன்மை அணி. தனிச்சிலம்பும் கண்ணீரும் தன்மையா இருமா கொஞ்சம் அந்த தனிச்சிலம்பும் மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீருமோட இருக்காங்க. தன்மையா இருமா, கொஞ்சம் பொறுமையா இரு, ஏன் அழுகிறம்மா, என்னம்மா பிரச்சனை, நீங்க தீர்ப்பு தப்பா கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி அந்த மாதிரி பொறுமையா இருமா. அதான் வழக்குரைக்காதை வெண்பா சிலம்புல. தன்மை அணி. என்ன அணி? தன்மை அணி. ஓல்டு புக்கு. அடுத்தனது இதெல்லாம் நியூ புக்கில் கட் பண்ணி எடுத்தது ஃபுல்லாக நியூ புக்கு. தன்மை அணி, தீவக அணி, சொற்பொருள் அணி, எல்லா அணியும் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இயல்பு நவிற்சிறு அணி. இது என்னன்னா வெண்டையிர் தோயும் வெண்டையிர் மத்தொலி. அங்க இயல்பு நவிற்சிறு அணி என்ன பார்த்தோம்? வெள்ளை பசு மேயுது சாதாரணமா அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி இங்க இயல்பு நவிற்சிறுனா தோயும் வெண்டையிர். தயிர் தயாரிக்கிறது, பால்ல இருந்து தயாரிக்கிறது ஈஸியா கஷ்டமா? ஈஸி தானே. அதான் தயிர்னு வந்துட்டா அது இயல்பு நவிற்சிறு அணி. உயர்வு நவிற்சிறு அணிக்கு ஒரு பாட்டு இருக்கும். மிகைப்படுத்தி கூறுனா அது உயர்வு நவிற்சிறு அணின்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான். அடுத்தது ஊமை அணிக்கு எடுத்துக்காட்டு ஊரணி நீர் நிறைந்த அற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. ஊரணி நீர் நிறைந்த, இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா ஊமை அணி. எடுத்துக்காட்டா ஒரு ஊரணியை சொல்றாங்க, ஊர் மக்களும் ஒரு ஊரணி சொல்றாங்கன்னு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னா அது ஊமை அணின்னு சொல்றோம். புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை வாய்மார் காணப்படும். இது எடுத்துக்காட்டு ஊமை அணி. உடல் தூய்மையும் அந்த மற்ற தூய்மையும் சொல்றாங்க. இது எடுத்துக்காட்டு ஊமை அணி. ஊமை அணி எடுத்துக்காட்டு ஊமை அணி. ரைட்டா? உடம்பின் தூய்மை நீரால் அமையும் என்பது ஊமை. உள்ளத்தின் தூய்மை உண்மை பேசணும். அப்போ உடல் தூய்மையும் உள்ள தூய்மையும் அப்ப எடுத்துக்காட்டா சொல்றாங்க. ரெண்டு விஷயத்த சொன்னா அது எடுத்துக்காட்டு ஊமை அணிங்க. ஒரே ஒரு விஷயத்த சொன்னா அது ஊமை அணிங்க. உருவக அணினா இன்சொல் வன்சொல் இந்த மாதிரி விளைநிலம்னா ஈதலை வித்தாக, இது ஏற்கனவே நம்ம அங்கேயே பார்த்துட்டோம். சிறுகாலை செய், இதுதான் உருவக அணி. அங்கேயும் அதுதான், இங்கேயும் அதுதான். அதே கடலை நெய்யாக, அதுவும் உருவக அணி தான். இந்த சிறுகாலை ஏதாவது செய்டா அப்படிங்கிறது உருவக அணி தான். அங்கேயும் பார்த்தோம், இங்கேயும் பார்த்தோம். அடுத்து இல் பொருள் ஊமை அணி. அன்பகத்தில்லா, எடுத்தோடனே இல்லைன்ட்டீங்க, அன்பே இல்லைன்ட்டீங்க, அப்ப இல் பொருள் ஊமை அணி தான். அடுத்து வேற்று பொருள் வைப்பணி. உரை முடிவு காணான் இளையோன் என்ற நரைமுது மக்கள் ஓப்ப நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவிச்சை கல்லாமல் பாகம் படும். உரை முடிவு காணான் இளையோன், இளையோன் நரைமுது மக்கள். இந்த மாதிரி இளம் வயசு பையன் திடீர்னு முடி நரைச்சு போச்சுன்னா முது வயசு பையன் சொல்லிடுவாங்க. இது shortcut மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ வேற்று பொருள் வைப்பணி. அப்போ அவனை வேற்றுமையா பார்ப்பாங்க எப்பயுமே, அடப்பா இளம் வயசுலேயே முடி நரைச்சு போச்சே அப்படிங்கிறது. ஆனால் அது ஒரு சாதாரண இயல்பான ஒரு விஷயம்தான். அஜித்லாம் பார்த்தீங்களா அப்படியே நரைச்சிட்டாலும் அப்படியே ஹேர் ஸ்டைல நல்லா ஜம்முன்னு வச்சுக்கிறது இல்லையா? நமக்கு இருக்கிறதா நமக்கு என்னைக்கு அப்படிங்கிறத நினைக்கணும். ரைட்? இது ஒரு ஷார்ட்கட்டுக்காக சொல்றேன். இளையோன் என்ற நரைமுது மக்கள், ஒரு ஷார்ட்கட்டுக்காக சொல்றேன். இளையனா இருக்கணும், திடீர்னு நரைச்சிருச்சா அவனை வேற்று பொருளா பார்ப்பாங்க. அப்படி பார்க்கக்கூடாது. வேற்று பொருள் வைப்பணி. இந்த பாடல் வந்தா வேற்று பொருள் வைப்பணி. பாடலை ஃபுல்லா ரீட் பண்ணும்போதே உங்களுக்கு கண்டென்ட் புரிஞ்சிடும். ஆப்ஷன் போய் பார்ப்பீங்க, கரெக்டாக உங்களுக்கு மேட்ச் ஆகும். அப்படிதான் இப்போ ஒரு அணி வந்து இப்படி படிச்சுட்டு போயிட்டு ஒரு பாடல் வரி வரும்போது கண்டிப்பாக அதை படிச்சோன்னே நம்ம சொன்னாரே இதுக்கு இந்த அணி வராது, இப்போ நிரல் நிறைய அணி வராது, அன்பும் அறனும் வரணும் வராது, தீனார் சுட்டப்புண் இது வேற்றுமை அணி வரணும். ஆனா இது என்னது? வேற்று பொருள் வைப்பணி. அது வேற்றுமை அணி, இது வேற்று பொருள் வைப்பணி. அப்ப இது வேற்று பொருள் வைப்பணின்னு ஒண்ணு சொன்னாரு. அப்ப என்னன்னா இந்த இளையனருக்கு நிறைய இப்படி யாவும் வரும் அந்த இடத்துல. நிரல் நிறைய அன்பும் அறனும் நிரல் நிறைய அணி. தற்குறிப்பேற்ற அணி. அப்ப இது என்னன்னா இங்க தையல் துயர்க்கு, அங்க கைமறித்து காட்டுனா தற்குறிப்பேற்ற அணி பார்த்தோம். இங்க தையல் துயர்க்கு தச்சுக்கிட்டே உட்காந்துருக்கணும். தச்சு தச்சு என்ன பண்ணுவாங்க, ட்ரெஸ்ஸை ஒழுங்கா தைக்காம விட்டோம்னா நம்ம போய் திட்டுவோம், என்னையா ஒழுங்கா தைக்கல அப்படின்னா தற்குறிப்பேற்ற அணின்னு சொல்லுவோம். வஞ்சி புகழ்ச்சி அணி, தேவரணையர் கயவர், அங்கேயும் அதை தான் பார்த்தோம். வஞ்சி புகழ்ச்சி அணிக்கு கல்லால் அடித்ததற்கோ காலால் உதைத்ததற்கோ வில்லால் அடித்ததற்கோ வெட்கினீர் சொல்வீர். கல்லால் அடிச்சாலும் சரி காலால் அடிச்சாலும் சரி எங்களுக்கு புகழ்தாய முக்கியம். அப்போ வஞ்சி புகழ்ச்சி அணி.
அடுத்து இரற்ற மொழிதல் என்ன, ரெண்டு விஷயத்த சொன்னாதான் இரற்ற மொழிதல். அப்ப என்னன்னா செம்மொழி சிலேடைன்னு சொல்றோம். ஆடி குடத்தடையும் ஆடம்போ தேயிரையும் மூடி திறக்கின் முகங்காட்டும் ஓடி மண்டை, இப்படி வந்து பாம்பு எல் ஆகிய இரண்டிற்கும் சிலேடை கூறப்பட்டுள்ளது. ஆடி குடத்தடையும் ஆடும்போ தேயிரையும் எனும் முதலடி படமெடுத்து ஆடிய பின் குடத்துள் சென்றடையும் படமெடுத்து ஆடும்போது இரைச்சலிடும் என பாம்பிற்கும் அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லியிருக்காங்க. அப்ப எல்லையும் பாம்பையும் இப்படி சொல்லியிருக்காங்க. இது வந்து சிலேடை, செம்மொழி சிலேடை. ஆடி மூடி இப்படி வந்தா செம்மொழி சிலேடை. இது இரற்ற மொழிதல் தான். இது வந்து என்ன சொல்றாங்கன்னா இரற்ற மொழிதல் அணி, அதுல செம்மொழி சிலேடை. ஆடி மூடி அப்படின்னு வந்தா செம்மொழி சிலேடை. ஆடி மாசம் மூடி, ஆடி மாசம் ஒரு மூடி இருந்தா செம்மொழி சிலேடை அப்படின்னு ரைட்டா பாடல் வரிக்கு வச்சுக்காங்க. பிரிமொழி சிலேடை. பிரிமொழி சிலேடைனா செய்யுள் கிடைமறிக்கும் சேர்ப்பலகை இட்டு முட்டும் ஐயமர மேற்றாருக்கும் துய்யநிலைன்னு ஆடும் கதவு நிகராம். செய்யுள்னு ஆரம்பிச்சா, செய்யுள்ங்கிற பாட்டு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, செய்யுள்னு ஒரு வார்த்தையை. அப்படி வந்தா பிரிமொழிதல் அணின்னு வச்சுக்காங்க. பிரிமொழி சிலேடை. செய்யுள்னு ஆரம்பிச்சா பிரிமொழி சிலேடைன்னு வச்சுக்காங்க. அவ்வளவுதான், பெருசா ஒண்ணும் இல்லை. ஓல்டு புக்குனால ரொம்ப ரேர் தான், இருந்தாலும் செய்யுள் கிடைமறிக்கும் அப்ப பிரிமொழி சிலேடை அப்படின்னு வச்சுக்காங்க. செம்மொழி சிலேடை, பிரிமொழி சிலேடை. பின்வரும் நிலை அணியில சொல் பின்வரும் நிலை என்ன, துப்பார்க்கு துப்பாய. பொருள் பின்வரும் நிலைன்னா அவிழ்ந்தன நெகிழ்ந்தன வென்றன கொண்டன, அதே பாட்டு தான் வரும் பொருள் பின்வரும் நிலை அணிக்கு. அதாவது இன்னொரு டெஃபினேஷன் அழகாக கொடுத்துருப்பாங்க. சொல் பின்வரும் நிலைன்னா ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து வெவ்வேறு தருவது சொல் பின்வரும். ஒரே பொருள் பல சொற்கள் வருவதுதான் பொருள் பின்வரும் நிலையணி. ஒரே சொல் பல பொருள் பல ஒரே பொருள் பல சொற்கள் வருவது அதான் பொருள் பின்வரும் நிலையணி. சொற்பொருள் பின்வரும் நிலையணின்னா பாருங்க, ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தந்தா அது தீயவை தீய பயத்தால் தீய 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 இப்படி வந்தா சொற்பொருள் பின்வரும் நிலையணி. பிரிதி மொழினா பிலிப்பை சாட அச்சிருப்பன சால மிகுத்து பெண், பிரிச்சிடலாம். சால மிகுத்து பெண் மென்மையான மயில் தொகை ஆயினும் அதனை அளவுக்கு விஞ்சி வண்டியில் ஏற்றினால் அச்சும் ஒடிந்துவிடும். அப்ப இப்படி வந்தா பிலிப்பை சாகாடும்னா அதை கரெக்டா இப்ப பிரிதி மொழிதல் என்ன, டக்குன்னு ஒரு வண்டி போயிட்டு இருக்கு, டக்குன்னு அதை எடுத்து விட்டோம்னு வச்சுக்கோங்க, அச்சை எடுத்து விட்டோம்னா வண்டி கீழே விழுந்துரும். அப்ப பிரிதி மொழிதல் அணி. ஏன்னா இல்லாட்டி எடுத்துக்காட்டு ஓமையணிக்கு போயிருவீங்க, எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்கன்ட்டு. பிரிதி மொழிதல்னா இப்படி அந்த அச்சாணி எடுத்து விட்டோம்னா போச்சு, பிரிச்சு விட்டோம்னா வண்டி கீழே விழுந்துரும். அப்ப பிலிப்பை சாகாடும் அச்சும் அப்பண்டம் அதுதான். ஓகே, அவ்வளவுதான். ஸோ பார்த்தீங்களா, அணி பார்த்துக்கிட்டீங்களா? இப்போ அது கேட்பாங்க, அணி கேட்கும்போது ஈஸியாக சொல்லிக்கலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிகோன் முதற்ற உலகின் திருக்குறள் பயின்றவனி எடுத்துக்காட்டு உவமையணி. அன்பகத்தில்லாத இல்லைன்ட்டீங்கல்ல, இல்லைன்னாலே என்னது இல் பொருள் உவமையணி. வெளிப்படையாக தெரியும் பொருளோடு பிரிதொரு பொருள் புலப்படுவது உள்ளுரை.
இது கலந்து வரும் கொஸ்டின்ஸு. இப்போ இந்த பாட்டு பார்த்தோம்ல, அன்பகத்தில்லாத இல்லைன்ட்டீங்கல்ல, அப்போ இல்பொருள் உவமையணி. இது ஓல்டு புக்கில் தான் இருக்குது, நியூ புக்கில் இல்லை. ஆனால் கொஸ்டின் வந்திருக்கு. எந்த வருஷம்? 2016 கொஸ்டின் தான். அப்போது ஓகே தான், அந்தபடி வந்திருக்கு. இப்படி தான் கேட்பாங்க, ஈஸியாக அடிச்சுக்கலாம். அணின்னு எடுத்துக்கிட்டா எத்தனை பாட்டு இருக்குன்னு எண்ணிக்காங்க, நம்பர் போட்டுக்காங்க, 1 2 3 4 5 எல்லா பாட்டு பார்த்துக்காங்க. அதில் உங்களுக்கு எது மறக்குதோ அந்த 2 பாட்டை 3 பாட்டை மனப்பாடம் பண்ணிக்காங்க. மிச்ச பாட்டு ஷார்ட்கட்டே போதுமானது. டக்கு டக்கு டக்குன்னு இந்த ஸ்கூல் புக்கில் இருக்கிற பாட்டு தான் உங்களுக்கு கேட்பாங்க. அதனால நீங்கள் அந்த பயம் பயப்பட வேணாம். மற்றபடி அது ஆப்ஷன்லேயே நீங்கள் எடுத்துருவீங்க. அழகாக 2 தூக்கிடுவீங்க, மிச்சம் 2ல கன்ஃபியூஸ் வரும். பாட்டை பார்த்தா ஓரளவுக்கு வந்துடும், அழகாக அடிச்சிருவீங்க. ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you.